உதயநிதி, விஜய் சேதுபதி அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள்லாம் பட்டாக்கத்தில கேக்கு வெட்டினாங்கன்னா பாராட்டி தள்ளுவாங்க இங்கே இருக்கக்கூடிய ஊடகமும் அதே நேரத்தில் சில காவல்துறை அதிகாரிகளும். வேற ஒருத்தவங்க பட்டாக்கத்தியுடன் அப்படியே கேக்கு வெட்டுற மாதிரி ஒரு ஃபோட்டோவை போட்டாங்கன்னா, ஏ என்னப்பா சமூகத்தில் பதட்டத்தை உருவாக்குகிறாரப்பா அப்படின்னு சொல்லி கீழே ஒருத்தன் கமெண்ட்டை போட்டால் போதும், அவனை அரெஸ்ட் பண்ணி பாத்ரூமில் வழுக்கி விழுந்து வலது கையோ இடது காலோ எங்கேயாவது ஒரு இடத்துல டேமேஜ் ஆகி பிளாஸ்டர் ஒட்டி ஒரு போஸும் கொடுத்துருப்பாங்க, வா பாத்ரூமில் வழுக்கி விழுந்துட்டாங்கன்னு. நாங்கள் என்ன கேட்குறோன்னா, பட்டாக்கத்தியில் தான் கேக்கு வெட்டினா தான் கேக்கு வெட்டுன்னு சொல்லிச்சு அவங்க கிட்ட. விஜய் சேதுபதி அவர்களாக இருக்கட்டும், உதயநிதி அவர்களாக இருக்கட்டும், பட்டாக்கத்தியை காண்பித்து கேக்கையும் காண்பித்து என்ன சொல்கிறீங்க நீங்கள்? நாங்கள்லாம் வெட்டுவோம்டா, நாங்கள்லாம் மன்னர் பரம்பரை, நீங்களாம் யாருடா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்களா? இல்லை நாங்களும் வெட்டுறோம் நீங்களும் வெட்டுங்கப்பா கேட்க பட்டாக்கத்தியில் அப்படின்னு சொல்லி இளைஞர்களுக்கு தப்பான வழியை காண்பித்து கொடுக்கிறீர்களா? நியாயமான கேள்வி தானே. ஒரு அரசியல் தலைவர் அப்படின்னாலோ, அந்த அரசியல் தலைவருடைய பிள்ளை அப்படியா இருந்தாலோ, இல்லாட்டி துணை முதலமைச்சராக இருந்தாலோ, யாராக இருந்துட்டு போட்டோம், பட்டாக்கத்தில் தான் கேக்கு வெட்டணும் அப்படின்னு சொல்கிற.